ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை இருபத்தி மூணு புதன்கிழமை இயற்கைக்கு திரும்புங்கள் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். மனிதன் இயற்கையை விட்டு விலகி வெகு தூரம் சென்று விட்டான். அவனுக்கு மதம் அரகன்ஸ் பிடித்துவிட்டது. மதம் நீங்கினால்தான் அவனால் தன் சொந்த இயற்கையை புரிந்து கொண்டு அனுபவிக்க முடியும். மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான் என்று இன்றைய யதார்த்தத்தை பாடினார் கவியரசு கண்ணதாசன். மதம் ரிலிஜன் என்றால் சமயம் மட்டுமல்ல. மதம் என்பது திமிர், ஆணவம், அரகன்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படும். இந்த கலியுகத்தில் எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று பித்து பித்து பிடித்து மதம் பிடித்த யானைகள் போல் திரிகிறார்கள் மனிதர்கள். இயற்கை என்று நாம் குறிப்பிடுவது நம்மை சுற்றியுள்ள இயற்கையான மலைகள், மரம், செடி கொடிகள் மட்டுமல்ல. இவைகளெல்லாம் புற இயற்கை மாறிக்கொண்டே இருப்பவை. இவற்றிற்கும் நம் உண்மை நிலையான அக இயற்கைக்கும் எந்த சம்பந்தமும் தொடர்பும் இல்லை. மனிதனுடைய அக இயற்கை என்றும் மாறாதது, அழிவில்லாதது, அனாதியானது. அது மனிதனில் மட்டுமல்ல, மாறாத வஸ்துவான என்றும் பிரகாசிக்கும் அதுவே எல்லா ஜீவன்களிலும் பேதமின்றி பிரகாசிக்கிறது. அந்த வஸ்துவை மனிதன் புரிந்து கொண்டு அதை அனுபவித்து அதுவாகவே இருக்க வேண்டும். இதுவே மனித பிறவியின் நோக்கமாகும். பகவான் ரமண மகரிஷி உபதேச உந்தியார் என்ற நூலில் அந்த வஸ்துவை நான் என்ற சொல்லால் குறிப்பிடுகிறார். நான் என்னும் சொற்பொருளாமது நாளுமே நானற்ற தூக்கத்தும் உந்தி பெற நமதின்மை நீக்கத்தால் உந்தி பெற. நான் என்று சொல்லப்படும் அந்த பொருள் நான் என்ற அகங்காரம் அற்ற தூக்கத்திலும் நீங்காமல் நிற்பதால் அதுவே நம்முடைய இயல்பாகும். தூக்கத்தில் நான் என்னும் அகந்தை மறைகிறதே ஒழிய ஆத்மஸ்வரூபமான நான் என்ற வஸ்து எப்போதும் இதயத்தில் பிரகாசித்து கொண்டுதான் இருக்கிறது. தூக்கத்தில் உடல் உணர்வு, உலக உணர்வு, அகந்தை உணர்வு இவைகள் மறைகின்றன. விழித்தவுடன் நான் இந்த உடல் என்னும் எண்ணம் தோன்றுகிறது. விழித்தவுடன் நான் நன்றாக தூங்கினேன் என்று ஒருவன் சொல்வது அவனுடைய சொந்த இருப்பான நான் ஆத்மா என்பதற்கு சாட்சியாகும். எனவே நான் என்ற சொல் உண்மையில் எப்போதும் இதயத்தில் பிரகாசித்து கொண்டிருக்கும் ஆத்மாவை குறிக்கும் சொல்லாகும். தூக்கத்தில் மறைந்து விழிப்பில் தோன்றும் வஸ்துவான அகந்தையை குறிக்காது. தோன்றி மறையக்கூடிய எல்லாம் அசத் வஸ்துக்கள், உண்மையல்ல. அவைகள் நம் கற்பனை. அவைகளை நாம் உண்மையல்ல என்று நாம் ஒதுக்கிவிடலாம்.
உடல் பொறி உள்ளம் உயிர் இருளெல்லாம் சடம் அசத்தானதால் உந்தி பெற சத்தான நானல்ல உந்தி பெற. உடல் ஐம்பொறிகள் உள்ளம் அறியாமை இருள் அகங்காரம் எல்லாம் ஜடமயம். அவைகளெல்லாம் சத்வஸ்துவான நான் எனப்படும் ஆத்மா அல்ல. ஆத்ம சாதகன் ஒருவனுக்கு ஏற்படும் அடிப்படை குழப்பமே இதுதான். நான் என்பது எழுச்சி உருவாக ஆத்மாவை விட்டு புறப்படும் அகந்தையா, அல்லது இருப்பு உணர்வாக எப்போதும் இதயத்தில் பிரகாசிக்கும் ஆத்மாவா என்பதே ஆகும். இந்த அடிப்படை குழப்பத்திற்கு சாதகன் ஒருவன் குருவினுடைய வழிகாட்டுதல் படி சிரத்தையுடனும் விடாமுயற்சியுடனும் தொடர்ந்து தியானம் பயின்றால் குழப்பம் தீர்ந்து அது நான் என்று தன் சொந்த இயற்கையான ஆத்மாவில் நிலை பெறுவான். ஒரு சத்குரு தகுதியுள்ள ஒரு சீடனுக்கு அது நீ என்று உபதேசிக்கிறார். அது நீ என்ற அம்மறைகள் ஆற்றிடமும் தன்னை எதுவென்று தான் தேர்ந்திராது அது நான் இதுவன்றென்று எண்ணல் உரன் என்மையால் என்றும் அதுவே தானாய் அமர்வதாலே. அது நீ என்று வேத சாஸ்திரங்கள் உபதேசிக்கின்றன. சத்குரு தன் சீடனுக்கு அதை உபதேசிக்கிறார். சீடன் குருவினுடைய உபதேசத்தை உடனே புரிந்து கொள்வது அவ்வளவு எளிதான காரியமல்ல. சீடன் உபதேசத்தை சிரவணன் மனனம் நிதித்தியாசம் செய்து தன்னுடைய மும்மலங்களான ஆணவம் கன்மம் மாயை நீங்கப் பெற்று அது நீ என்று குறிப்பிடப்பட்டது நான் நான் என்று சதா இதயத்தில் ஒளிரும் தன் சொந்த ஆத்மா என்பதை கண்டுகொண்டு அதில் நிலை பெறுவான். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.